ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள்.
திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தே தேவ சமூகத்திலே, தமதன்பை கண்டடைந்தே தேவா சமூகத்திலே. இளைப்பாறுதல் தரும் தேவா, களைத்தோரை தேற்றிடுமே. இளைப்பாறுதல் தரும் தேவா, களைத்தோரை தேற்றிடுமே. சிலுவை நிழல் எந்தன் தஞ்சம், சுகமாய் அங்கு தங்கிடுவே. சிலுவை நிழல் எந்தன் தஞ்சம், சுகமாய் அங்கு தங்கிடுவே. திருப்பாதம் நம்பி வந்தே, கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தே தேவா சமூகத்திலே, தமதன்பை கண்டடைந்தே தேவா சமூகத்திலே. என்னை கைவிடாதிரும் நாதா, என்ன நிந்தை நேரிடினும். என்னை கைவிடாதிரும் நாதா, என்ன நிந்தை நேரிடினும், உமக்காக யாவும் சகிப்பே, உமது பெலனீந்திடுமே. உமக்காக யாவும் சகிப்பே, உமது பெலனீந்திடுமே. திருப்பால் நம்பி வந்தே, கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தே தேவா சமூகத்திலே, தமதன்பை கண்டடைந்தே தேவா சமூகத்திலே. உம்மை ஊக்கமாய் நோக்கி பார்த்தே, உண்மையாய் வெட்கம் அடையே. உம்மை ஊக்கமாய் நோக்கி பார்த்தே, உண்மையாய் வெட்கம் அடையே. தமது முக பிரகாசம் தினமும் என்னில் வீசிடுதே. தமது முக பிரகாசம் தினமும் என்னில் வீசிடுதே. திருப்பாத நம்பி வந்தே, கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தே தேவ சமூகத்திலே தமதன்பை கண்டடைந்தே தேவ சமூகத்திலே. மனமார மாந்த நீரல்ல மனவேண்டுதல் கேட்டிடும். மனமார மாந்த நீரல்ல மனவேண்டுதல் கேட்டிடும். எனதுள்ளம் ஊன்றி ஜெபித்தே இயேசுவே உம்மை அண்டிடுவே. எனதுள்ளம் ஊன்றி ஜெபித்தே இயேசுவே உம்மை அண்டிடுவே. திருப்பாதம் நம்பி வந்தே கிருபை நிறை இயேசுவே தமதன்பை கண்டடைந்தே தேவா சமூகத்திலே தமதன்பை கண்டடைந்தே தேவா சமூகத்திலே. உம்மை ஊக்கமாய் நோக்கி பார்த்தே உண்மையாய் வெட்கம் அடையே. உம்மை ஊக்கமாய் நோக்கி பார்த்தே உண்மையாய் வெட்கம் அடையே. தமது முக பிரகாசம் தினமும் என்னில் வீசிடுதே. தமது முக பிரகாசம் தினமும் என்னில் வீசிடுதே. திருப்பாதம் நம்பி வந்தேன் கிருபை நிறை இயேசுவே தமதன்பை கண்டடைந்தே தேவா சமூகத்திலே தமதன்பை கண்டடைந்தே தேவா சமூகத்திலே. மனமார மாந்த நீரல்ல மனவேண்டுதல் கேட்டிடும். மனமார மாந்த நீரல்ல மனவேண்டுதல் கேட்டிடும். எனதுள்ளம் ஊன்றி ஜெபித்தே இயேசுவே உம்மை அண்டிடுவே. எனதுள்ளம் ஊன்றி ஜெபித்தே இயேசுவே உம்மை அண்டிடுவே. திருப்பாதம் நம்பி வந்தே கிருபை நிறை இயேசுவே தமதன்பை கண்டடைந்தே தேவா சமூகத்திலே. இளைப்பாறுதல் தரும் தேவா களைத்தோரை தேற்றிடுமே. இளைப்பாறுதல் தரும் தேவா களைத்தோரை தேற்றிடுமே. சிலுவை நிழல் எந்தன் தஞ்சம், சுகமாய் அங்கு தங்கிடுவே. சிலுவை நிழல் எந்தன் தஞ்சம், சுகமாய் அங்கு தங்கிடுவே.
தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். 1 நாளாகமம் 4:10. யாபேசின் இறுதி விண்ணப்பம் இது. தீங்கு என்னை சூழ்ந்து கொள்ளும் போது நான் மனசோர்வுக்கு இடம் கொடுத்து உம்மை விட்டு விலகி விடாதபடி என்னை காத்துக்கொள்ளும் என இந்த விண்ணப்பம் அமைகிறது. நாம் வாழும் இந்த உலகம் ஆபத்தானது, தீங்குகள் நிறைந்தது. எங்கு திரும்பினாலும் கொள்ளைகளும் கொலைகளும் போர் முழக்கமும் இனக்கலவரமாக காட்சியளிக்கிறது. மனிதனுடைய உயிர் மிருகத்தினுடைய உயிரை போல் வேட்டையாடப்படுகிறது. பாவங்களினால் மனிதர்களின் எரிச்சல், பொறாமையினால் தீங்குகள் ஏற்படுகின்றன. இப்படியாக தீங்குகள் நம்மை அணுகும் போது மனம் சோர்வுறுகிறது. கர்த்தரை விட்டு நம்மை தூரமாக பிரித்து விடுகிறது. இந்த விதமான சூழ்நிலைகளின் போது யாபேசை போன்று நாம் தேவனிடம் ஜெபிக்க வேண்டும். எலியாவை ஒரு நாள் மரண திகில் சூழ்ந்து கொண்டது. யேசபேல் எலியாவை கொலை செய்ய வகை தேடினாள். இதை கேள்வியுற்ற எலியாவை சோர்வு பற்றி கொண்டது. அதன் பிரதிபலன் போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் என விண்ணப்பிக்கும் நிலைக்கு அவன் தள்ளப்பட்டான் என பார்க்கிறோம். 1 ராஜாக்கள் 19:1-5. ஆனால் அந்த சோர்விலிருந்து அவனுக்கு ஏற்படுவிருந்த தீங்கிலிருந்து கர்த்தர் அவனை விலக்கி காத்து கொண்டார். கோழி எப்படி தன் குஞ்சுகளை தீங்குக்கு விலக்கி காத்துக் கொள்கிறதோ அதே வண்ணமாக கர்த்தரும் தமது பிள்ளைகளை காத்து வருகிறார். பருந்து மிக உயரத்தில் வட்டமிடும் போதே கோழி தன் குஞ்சுகளுக்கு எச்சரிப்பு குரல் கொடுக்கிறது. உடனே குஞ்சுகள் தாய் கோழியின் சேட்டைகளுக்குள் வந்து அடைக்கலம் புகுந்து விடுகின்றன. நாமும் கர்த்தரின் சேட்டைகளுக்குள் அடைக்கலம் புகும்போது கர்த்தரும் நம்மை எல்லா தீங்குக்கும் விலக்கி காக்கிறவராக இருக்கிறார். எனக்கு அடைக்கலமாய் இருக்கிற உன்னதமான கர்த்தரை எனக்கு தாபரமாக கொண்டாய், ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. சங்கீதம் 91:9-10 என தாவீது கூறுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்களும் உங்கள் குடும்பமும் கர்த்தரின் அடைக்கலத்துக்குள் இருக்கிறீர்களா? கன்மலையாகிய இயேசு கிறிஸ்துவின் காயப்பட்ட தழும்புகளுக்குள் அடைக்கலம் புகுந்துள்ளீர்களா? அப்படியாயின் கர்த்தர் எல்லா தீங்குக்கும் உங்களையும் குடும்பத்தையும் விலக்கி காப்பார். தேவன் நமக்கு ஆபத்து காலத்தில் பெலனும் அடைக்கலமும் அனுகூலமான துணையுமானவர். சங்கீதம் 46:1, நீதிமொழிகள் 10:12, 1 பேதுரு 4:8. பகை விரோதங்களை எழுப்பும், அன்போ சகல பாவங்களையும் மூடும். பகைக்கிறவன் குருடன். 1 யோவான் 2:11, 9:11. தன் சகோதரனை பகைக்கிறவன் இருளிலே இருந்து இருளிலே நடக்கிறான். இருளானது அவன் கண்களை குருடனாக்குனபடியினால் தான் போகும் பாதை இன்னதென்று அறியாதிருக்கிறான். பகைக்கிறவன் கொலை பாதகன். 1 யோவான் 3:15, 9:16. தன் சகோதரனை பகைக்கிற எவனும் மனுஷ கொலை பாதகனாக இருக்கிறான். மனுஷ கொலை பாதகன் எவனோ அவனுக்குள் நித்திய ஜீவன் நிலைத்திராது என்று அறிவீர்கள்.
பகைக்கிறவன் பொய்யன். 1 யோவான் 4:20. தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். லேவியராகமம் 19:17. உன் சகோதரனை உள்ளத்தில் பகையாகாயாக, பிறன் மேல் பாவம் சுமராதபடிக்கு அவனை எப்படியும் கடிந்து கொள்ள வேண்டும். மத்தேயு 5:44, லூக்கா 6:27. உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். யோவான் 15:18, 19. உலகம் உங்களை பகைத்தால் அது உங்களை பகைக்கிறதுக்கு முன்னே என்னை பகைத்தது என்று. யோவான் 15:23. கிறிஸ்துவை பகைக்கிறவன் பிதாவை பகைக்கிறான். எபேசியர் 2:16, 13, 21. பகையை சிலுவையினால் கொன்றார். மத்தேயு 10:21. என் நாமத்தினாலே எல்லாராலும் பகைக்கப்படுவீர். லூக்கா 1:74, 75. நம்மை பகைக்கிற யாவருடைய கைகளினின்றும் நம்மை ரட்சிக்கும்படிக்கு தம்முடைய தாசனாகிய தாவீதின் வம்சத்திலே நமக்கு இரட்சணிய கொம்பை ஏற்படுத்தினார். நான் அபிஷேகம் பண்ணினவர்களை நீங்கள் தொடாமலும் என்னுடைய தீர்க்கதரிசிகளுக்கு தீங்கு செய்யாமலும் இருங்கள் என்றார். 2 நாளாகமம் 16:21 வசனம் சொல்லுகிறது. அதுபோல நீங்கள் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டிருந்தால் அவருடைய ஊழியம் சிறியதோ பெரியதோ எதுவாக இருந்தாலும் முழு மனதோடு செய்தால் ஒருவரும் உங்களுக்கு விரோதமாக தீங்கு செய்ய முடியாது. ஒரு ஊழியக்காரரை வீழ்த்த வேண்டும் என்றும் அவருக்கு சாபம் வந்து கைகால்கள் விளங்காமல் போக வேண்டும் என்று பல குறி சொல்லுகிற நபர்களை வரவழைத்து யாகங்களை சிலர் செய்தார்கள். இரவும் பகலுமாக அவர்கள் பலிகளை செலுத்தி இடைவிடாமல் முயற்சி செய்தார்கள். இருந்தாலும் அந்த ஊழியக்காரருக்கு ஒரு தீங்கும் தீண்டவில்லை. இப்படி இருக்கு தேசத்தில் இன்னும் பலமிக்க யாகம் செய்கிறவர்களை அந்த நபர்கள் வரவழைத்து இரவும் பகலும் சுடுகாட்டுக்கு சென்று அந்த ஊழியக்காரருக்கு விரோதமாக பல மந்திரங்களை ஓதி மனித உருவில் இருக்கும் ஓடுகளை அந்த ஊழியக்காரர் என்று எண்ணி கைகள் கால்களை உடைத்தார்களானால் இன்னும் அந்த ஊழியக்காரருக்கு ஒரு தீங்கும் நேரிடவில்லை. இப்படி இருக்க அந்த நபர்கள் தேசத்தின் தலை சிறந்த மந்திரவாதிகளை அதிக பண செலவில் அழைத்து வந்து ஊழியக்காரருக்கு விரோதமாக மந்திரங்களும் யாகங்களும் செய்தார்கள். முடிவில் அவர்களுடைய முயற்சியும் தோல்வியடைந்தது. அதுபோலதான் உங்களுக்கு விரோதமாக யார் என்ன சாபமிட்டாலும் ஒரு தீங்கும் உங்களை அணுகாது. தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். சங்கீதம் 27:5 வசனத்தின்படி கர்த்தர் தீங்கு நாளில் உங்களை மறைத்துக் கொள்வார். உன்னதமானவரின் மறைவில் இருக்கும் நீங்கள் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவீர்கள். பாழாக்கும் கொள்ளை நோய் உங்களை தொடுவதில்லை. வேடனின் கண்ணி உங்களை ஒன்றும் செய்யாது. உங்கள் பக்கத்தில் 1000 பேரும் உங்கள் வலதுபுறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உங்களை அணுகாது. இனி தீங்கை காணாதிருப்பீர்கள். நீதிமொழிகள் 10:19. சொற்களின் மிகுதியால் பாவம் இல்லாமல் போகாது. தன் உதடுகளை அடக்குகிறவனே புத்திமான். நீங்கள் அதிகமாக பேசும்போது சில தேவையில்லாத வார்த்தைகளை தவிர்க்க முடியாது. வார்த்தைகளை அடக்குகிறவனே புத்திமான். இயேசுவுக்கு என்னை முழுவதுமாய் அர்ப்பணிக்கிறேன், all to Jesus I surrender என்ற பாட்டை வாயினால் பயபக்தியுடன் பாடிவிட்டு நம் வாழ்க்கையில் உண்மையான அர்ப்பணிப்பு இல்லாவிட்டால் அது முரணானது.
பிரசங்கி 5:3, வார்த்தைகளின் திரட்சியினால் மூடனுடைய சத்தம் பிறக்கும். ஒருவன் பேசிக்கொண்டே இருக்கும்போது அவனுடைய மூடத்தனம் வெளிப்படுகிறதற்கு மூல காரணம் நிம்மதியும் இளைப்பாறுதலும் இல்லாமையே ஆகும். யாக்கோபு 3:8, நாவை அடக்க ஒரு மனுஷனாலும் கூடாது, அது அடங்காததும் பொல்லாங்குள்ளதும் சாவுக்கேதுவான விஷம் நிறைந்ததுமாயிருக்கிறது. ஒருவனுடைய பாரம்பரிய கலாச்சாரமும் பழக்க வழக்கமும் அவன் இருதயத்தில் நிரம்பி இருக்கிறபடியால் அவன் அமைதியின்றி பேசிக்கொண்டே இருப்பான். அவன் பேசுவதை கேட்கின்ற நமக்கு தலை சுற்றுவதை போல் ஒரு உணர்வு உண்டாகும். அவனுடைய அதிகமான அர்த்தமற்ற பேச்சுக்கு அடிப்படை காரணம் அவனுடைய இருதயத்தில் அமைதி இல்லாமல் இருப்பதே. மத்தேயு 12:36, மனுஷன் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். நாம் பேசும் ஒவ்வொரு வீணான வார்த்தைக்கும் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். அஜாக்கிரதையான வார்த்தை, உண்மை இல்லாத வார்த்தை, அர்த்தமற்ற வார்த்தை, ஆயத்தப்படுத்தாத வார்த்தை, நம் வாழ்க்கைக்கு உபயோகம் இல்லாத வார்த்தை, இவை யாவுக்கும் நாம் கணக்கு ஒப்புவித்தாகவே வேண்டும். மத்தேயு 5:37, உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லை என்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும். இது வியக்கத்தக்க வசனம். நாம் நினைப்பதற்கு மிஞ்சி பெரிதுபடுத்தி அதிக உறுதிப்படுத்தி தேவைக்கு மிஞ்சி பேசுவது பிசாசினால் வருவது. ஆசையினால் அர்த்தமில்லாது பேச வேண்டாம், பிரயோஜனம் இல்லாததை பேச வேண்டாம், தேவையில்லாத நேரத்தில் பேச வேண்டாம், நமக்கு தகாததை பேச வேண்டாம். இவைகளை ஜாக்கிரதையாய் கடைபிடித்தால் உங்கள் வாழ்க்கை மாறும். நீங்கள் வித்தியாசமாய் மனுஷனாய் மாறுவீர்கள், மேம்பாடான மனுஷனாய் மாறுவீர்கள். ஆமென். தேவன் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா. Praise God. ஆமென்.